புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். இந்த காலகட்டங்கள்ல நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகளை வளர்த்தெடுப்பது, வழி நடத்துவது என்பது ஒரு சவாலான காரியமாக உள்ளது அல்லவா? எங்களுடைய பள்ளியிலே, வகுப்பறையிலே சில குழந்தைகளினுடைய செயல்பாடுகளை குறித்து இந்த பகுதியில் உங்களோடு கலந்துரையாட நான் ஆசைப்படுகின்றேன். இதன் வழியாக நம்ம குடும்பத்தில் உள்ள நம்ம குழந்தைகளினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். வாருங்கள், என்னோடு இணைந்து பயணிக்க. என்னுடைய வகுப்பறையில எங்க குழந்தைகளுக்கு ஒரு நன்னெறி கதையை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அந்த கதையை நீங்களும் கேட்குறீங்களா? வாங்க என் கூட. ஒரு குளத்துல அப்பாவும் பையனும் மீன் பிடிக்க உட்கார்றாங்க. ஒரு வருடம் முழுவதும் அந்த குளத்துல குத்தகைக்கு எடுத்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் மாலை ஆறு மணி முதல் இரவு பன்னிரெண்டு மணி வரை. அவங்க ஆறு மணியிலேருந்து தூண்டில் போட்டு உக்காந்துருக்காங்க. அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீன் கூட பிடிக்க முடியல, சிக்கல அந்த தூண்டில்ல. இரவு பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்ப தூண்டிலை எடுக்கலாம் அப்படின்னு அந்த பையன் வந்து நினைக்கும் போது கரெக்டா ஒரு பெரிய மீன் வந்து அந்த தூண்டில்ல மாட்டிருச்சு. அப்ப அந்த பையனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. மகிழ்ச்சியோட அப்பாடா இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ஒரு மீன் கிடைச்சிருச்சே அப்படின்னு சந்தோஷமா வெளியே எடுக்கிறான். உடனே அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, மகனே, அந்த மீனை மீண்டும் அந்த குளத்துல போட்டுரு, விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பையனுக்கு அதிர்ச்சி, ஏன்பா அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க அப்பா சொல்றாங்க, அனுமதிக்கப்பட்ட நேரம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க.
அப்பா அஞ்சு நிமிஷம் தானேப்பா ஆயிருக்கு, இருந்தாலும் நேரம் ஆயிடுச்சுல விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா இங்க யாருமே இல்லை, இந்த மீனை நம்ம எடுத்துட்டு போனா யாருக்கு தெரிய போகுது, மற்றவர்கள்லாம் டைமை பார்த்துட்டு இருக்காங்களா, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். மற்றவர்கள் கவனிக்கிறார்களா இல்லையா என்பதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நாம எப்பொழுதும் சரியானவர்களாக இருக்கணும் அப்படின்னு அப்பா வந்து ரொம்ப கண்டிக்கிறாரு. உடனே மகன் வந்து கொஞ்சம் எரிச்சலோட அந்த மீனை குளத்துல விட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிகழ்வை அந்த மகன் வந்து தன்னுடைய நண்பர்களிடம் எடுத்துரைக்கின்றான். என்னுடைய வாழ்வுல நேர்மைங்கிற அந்த மதிப்பீடை கற்றுக்கொண்டது நான் அந்த நள் இரவுல தான் நான் எங்க அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சந்தோஷமா அந்த பையன் வந்து எடுத்துரைக்கிறான். நேர்மை, நாமளும் நம்ம நேர்மையா இருக்கணும் இந்த பையனை போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த நன்னெறி கதையை நான் குழந்தைகள்கிட்ட சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாதேஷ்னு ஒரு பையன் எந்திரிச்சு வேகமா சொல்றான். மாதேஷ், ஆசேஷ் இவங்க ரெண்டு பேருமே, மிஸ் நாங்க என்ன நினைக்கிறோம்னா அந்த பையன் மீனை தூண்டில்ல மாட்டிடுச்சுல, ஆமா மிஸ், அதை திரும்பி விட்டாலும் அது செத்து போயிடும் மிஸ், காலையில எப்படி இருந்தாலும் செத்து தான் மிதக்கும். ஒன்ஸ் வந்து அந்த அந்த ஊசி இருக்குல்ல, அந்த தூண்டில்ல அங்கே மாட்டியிருக்கிற அந்த கம்பி வந்து அதுல சிக்கிருச்சுன்னா அது காயமாயிரும், அதால உயிர் வாழ முடியாது, இறந்து விடும் அப்படின்னு பசங்க சொல்றாங்க. இதுவே நம்ம காலகட்டங்களை யோசிங்களேன், நம்மளுடைய ஆசிரியர் வந்து இந்த கதையை சொன்னாருன்னா நாம என்ன சொல்லுவோம்? அந்த பையனை போல உண்மையா இருக்கணும், அவங்க அப்பா வந்து உண்மையிலே கரெக்டா அவங்க வழி நடத்தியிருக்காரு, இது போன்ற பல விஷயங்களை நம்ம பேசியிருப்போம். ஆனா குழந்தைகள் வந்து ரொம்பவே அவங்க வந்து சொன்னாங்க, மிஸ் அதாவது அந்த மீன் வந்து நம்ம பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கலாம், தேவையில்லாம அதை விட்டா வந்து விட்டதுனால அவங்களுக்கு இழப்பு, நிச்சயம் அந்த மீன் வந்து உயிர் வாழ்ந்திருக்காது, அது வந்து யாருக்காவது பயன்பட்டு இருக்கும்ல, ஒண்ணு அந்த பையனா சந்தோஷமா சாப்பிட்டுருப்பான்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய குழந்தைகள் வந்து சொன்னாங்க. இதாங்க இந்த காலத்துல உள்ள குழந்தைகளினுடைய நினைவுகள், அவங்களுடைய மைண்ட் செட்டப். நாம நினைப்போம் பதில் வந்து ஆம் இல்லை, இதுல ஏதாவது ஒண்ணுதான் பதில் வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம குழந்தைகளுடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நல்லதாக இருக்கும்போது அதை அங்கீகரிக்க வேண்டும். அப்பதான் நம்ம குழந்தைகளுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ள முடியும். நம்ம குழந்தைகள் வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நம்மள்ட்ட எளிதாக பேசுவாங்க. அதை அடக்கி திட்டி நம்ம அச்சுறுத்தி அதை நிப்பாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட இருந்து எந்த விதமான நேர்மறையான கருத்துக்கள் வெளி வராது.
இது வந்து இந்த கதை மூலியமாக நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆம் இனியவர்களே, அதனால நம்ம குழந்தைகளினுடைய எல்லா பதிலையும் சந்தோஷமா நம்ம ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல அவங்கள பேசுவதற்கு அனுமதிக்கணும். அதை தான் இப்ப இருக்க தலைமுறையினர் விரும்புறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு நாம அனுமதிக்க வேண்டும். இந்த சிந்தனைகளோடு நம்ம பாடல் வரிகளுக்குள் கடந்து செல்லாமா? வாருங்கள், பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீ எனச் சொல்லி வந்தேன், எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ என் நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வினில் வசந்தங்கள் தேடி நான் அளவில்லா பாவம் செய்தேன். தனது இன்னுயிரை பலி என தந்தவரே, உனக்கு நான் எதை அளிப்பேன்? இன்று உனக்கு நான் என அளித்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
வறுமையும் ஏழ்மையும் பசியும் பிணியும் ஒழிந்திட உழைத்திடுவேன். அமைதியும் நீதியும் அன்பும் மரமும் நிலைத்திட பணி செய்வேன். உன்னத தேவனே உனதருட்கருவியாய் உலகினில் வாழ்ந்திடுவேன். என்றும் உன்னிலை வாழ்ந்திடுவேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி வந்தேன், எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
கல்வாரி நினைவுகள் தான் என் வாழ்வின் கனவாகுமே. உன்னோடு ஒன்றாகினால் என் வாழ்வில் நனவாகுமே. உணவாய் எழுந்த எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய். மெழுகாய் உருகி ஒளிர்ந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய் என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய்.
என இனியவர்களை, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? சில நம்மளுடைய அதாவது எங்களுடைய வகுப்பறையில பார்த்தீங்க அப்படின்னா சில குழந்தைகள் வந்து சொன்ன உடனே அழகா கிளிப்பிள்ளை போல அழகா எழுதிருவாங்க, நல்லா படிச்சிருவாங்க. நல்ல குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில குழந்தைகள் மாற்றம் தேவைப்படக்கூடிய குழந்தைகள், சில குழந்தைகள் இருப்பாங்கல்ல. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன ஒவ்வொரு வருடமும் இன்னொரு ஆசிரியரிடம் குழந்தைகளை ஒப்படைக்கும் போது அதுல ஒரு சில குழந்தைகளை பத்தி சொல்லுவாங்க. ஆ இவங்க வந்து ரொம்ப பயங்கரம், இவங்களை வந்து பார்க்கறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது போன்ற ஒரு பையனுடைய சூழ்நிலையை நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். ஒரு அறிவியல் தேர்வு வந்து எங்களுடைய பள்ளியில நடத்துறோம். அந்த தேர்வு வந்து எழுதணும் அப்படின்னா அறுபது ரூபாய் அதுக்கு வந்து முன்பணம் கட்டணும், என்ட்ரன்ஸ் ஃபீஸ். அந்த தேர்வு எழுதணும், கட்டி தேர்வு எழுதணும். நம்ம எக்ஸாம் சீட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. வந்து ஒரு அரசு தேர்வு போல, டிஎன்பிஎஸ்சி இது போல எதிர்காலத்தில் அவங்க எதிர்கொள்ளுகின்ற அந்த தேர்வை போல இருக்கும். நான்கு விடைகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதுக்கு ஷேர்டு பண்ணுறது தான். அந்த குழந்தைகளுக்கு வந்து பங்கெடுத்த குழந்தைங்களுக்கு எல்லா குழந்தைகளுக்குமே சான்றிதழும் ஒரு பரிசும் வழங்கப்படும். ஆனால் இதில் விருப்பம் உள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். பாட புத்தகத்திலேருந்து பொது அறிவு சம்பந்தமான பலவிதமான கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து பெயர் கொடுத்துருந்தாங்க. சில குழந்தைகள் பெயர் கொடுக்கல. ஒரு பேரண்ட் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து நான் உங்களுக்கு அறுபது ரூபாய் கட்டிடுறேன், என்னுடைய மாணவன் என்னுடைய பையன் வந்து அந்த தேர்வை எழுதட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் பணம் கட்டிட்டேன். ஒரு வாரம் கழித்து தேர்வு நடக்க இருக்கின்றது. திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் காலையில் அந்த பையன் வரல. அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பையனுக்கு தேர்வு எழுதுவதற்கு விருப்பமே இல்லை. அவங்க அம்மா அப்பா வந்து பணம் கட்டிட்டாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் பணம் கட்டலாம், என்னால் தேர்வு எழுத முடியாதுன்னு அந்த முரட்டுத்தனம் முரட்டுத்தனம் அவன் என்ன பண்ணுறான் வீட்டில் அப்படின்னா, காலையில் பாத்ரூம்க்கு குளிக்க போனான் பாருங்க, போயிட்டு இரண்டு மணி நேரம் பாத்ரூம் விட்டு வரலை. ஒன்றரை மணி நேரம் அவங்க parents வெளியே இருந்து கெஞ்சிருக்காங்க, கத்திருக்காங்க, ஒரு கட்டத்தில் திட்டியிருக்காங்க. அப்புறம் அந்த கதவை வந்து கலட்டி எடுத்து தான் அந்த பையனை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு சின்ன விஷயம் தானே. எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட அழுகையோட சொல்கிறாங்க, இவனை என்ன பண்ணுறதுனே தெரியலங்க மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒன்றும் சொல்லலை, சரிங்க நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிடுறேன். அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு அந்த பையன் வரான். வந்தோடனே ஒன்றுமே பேசலை, போய் உக்காடுறான். நான் வந்து நீ ஏன் இப்படி பண்ணுனேன்னு சொல்லிட்டு நான் எதுவும் கேட்கல. இன்டர்வல் நேரம் வருது. வந்த உடனே அவன் வேகமாக என்கிட்ட வந்து அவனுடைய ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறான். மிஸ் பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன், மிச்சர் ஃபுல்லாக நிறையா கொண்டு வந்திருக்கான், கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த பையன்கிட்ட பேசுகிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது தம்பி, நீ ஏன் நேற்று இப்படி நடந்துக்கிட்ட? உங்கள் அம்மா அப்பா அழுதது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. உன்னுடைய செயல்பாடுகளில் எந்த விதமான மாற்றமுமே இல்லை. நீ செயல்பாடுகளை நீ நல்ல பையனாக நீ மாறி வா, அதுக்கப்புறம் உன்னுடைய ஸ்நாக்ஸ் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பிட்டேன். உன்னுடைய அன்பு வந்து எனக்கு வந்து உன்னுடைய செயல்களில் காட்டு உன்னுடைய அன்பை. நீ இது மாதிரி ஸ்நாக்ஸ் வேண்டாம், உன்னுடைய அப்பா அம்மா கிட்ட உன்னுடைய செயல்களில் காமி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றுமே பேசலை. எப்பொழுதுமே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தண்ணியெல்லாம் கரெக்டாக குடிச்சிட்டாங்களா, சாப்பாடு மதிய உணவுலாம் சாப்பிட்டாங்களா, ரொம்ப முடியல அதுங்க சாப்பிட முடியலன்னா மட்டும் சரி விட்டுரு விட்டுருவோம், அதை மட்டும் செக் பண்ணுவோம். ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே செக் பண்ண மாட்டோம். அன்னைக்கு மாலை நேரம் அவங்க பேரண்ட்லேருந்து ஃபோன் வருது, என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. மிஸ் இது மாதிரி இன்னைக்கு வந்து நான் காசு கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து என்னை வந்து எங்கள் மிஸ் கிட்ட சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொ அவன் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணான். ஆமாம்மா, அப்போ தான் நான் சொன்னேன், ஆமாம்மா இன்னைக்கு வந்து எனக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்தான் ரொம்ப பாசமாக, நான் எடுத்துக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்படியா மிஸ், நீங்கள் ஒன்று கூட எடுக்கலையா? அவன் இன்னைக்கு ஸ்நாக்ஸை தொடவே இல்லை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுங்க. அடுத்த நாள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு திரும்பி வரான். நீ ஏன்னா நேற்று ஸ்நாக்ஸ் சாப்பிடலை அப்படின்னு கேட்டா, நீங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. நீ இப்படி பண்ணினீல்லடா, எனக்கு அதனால வருத்தத்தினால அப்படி சொன்னேன், அதுக்காக நீ சாப்பிட வேண்டியதானே, அதுக்காக ஸ்நாக்ஸ் சாப்பிடாம இருந்தியா, என்னடா தம்பி இப்படி இருக்கிற நீனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்க முன்னாடியும் அவனை கூப்பிட்டு வச்சுட்டு நான் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன். தம்பிக்கு வந்து பாத்ரூம் வந்து எப்படிடா இருந்துச்சு, ரெண்டு மணி நேரம் அங்கே ஜாலியாக இருந்திருக்கான், டான்ஸ் ஆடிட்டே இருந்தியா, என்ன பண்ணுன நீனு, வெளியில் அப்பா அம்மா கதறாங்க, உனக்கு ஏசி ரூமில் உட்கார்ற மாதிரி இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சிரித்து கொண்டு ஜாலியாக இப்படிலாம் பேசாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். உடனே எல்லாரும் இப்படியே பார்க்குறாங்க, நீங்களும் இப்படிலாம் இருப்பீங்களாடா, எத்தனை பேர் இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசும்போது நிறைய குழந்தைங்க இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இவனுமே சிரிச்சுக்கிட்டு சாரி மிஸ் அப்படின்னு உணர்ந்து கொண்டான். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஒன்று எடுத்து சாப்பிட்டேன். அப்புறம் தான் பார்த்தேன் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடுத்து நான்கு நாட்களுக்கு பின்னாடி தேர்வு வரப்போகுது. முந்தின நாள் கேட்குறேன், என்ன நாளைக்கும் பாத்ரூமில் போய் சாத்திக்குவியா இல்லை தேர்வு எழுத வருவியா அப்படின்னு. இல்லை மிஸ் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா மொதல் ஆளாக தேர்வுக்கு வந்துட்டான், தேர்வு எழுதி முடிச்சிட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம், அந்த என்னென்ன நீங்கள் எப்படி ஆன்சர்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல் கேள்வி நான் கேட்குறேன், அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய இந்திய நாட்டினுடைய முதல் பிரதமர் யார் அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கு வந்து நேருன்னு சொல்லிட்டு நிறையா பிள்ளைங்க சரியா எழுதியிருக்காங்க. சில குழந்தைகள் அந்த தம்பி தவறா எழுதியிருக்கான், இந்திரா காந்தின்னு வேகமா சொல்றான், மிஸ் நான் தப்பா எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல் பெண் பிரதமர் தான் இந்திரா காந்தி, நான் தவறா புரிஞ்சுட்டு எழுதிட்டேன் அப்படின்னு. இப்போ பாத்தீங்கன்னா அவனுடைய பிஹேவியர்ஸ் வந்து டோட்டலா மாறிடுச்சு. மொதல் ஆளா முன்னாடி உட்காந்துட்டு ஓகே இது தப்பா எழுதிட்டேன், சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல இது சரியா எழுதியிருக்கேன் அப்படின்னு ரொம்பவே ரொம்ப கேஷுவலா ரொம்ப அழகா இயல்பா சிரித்து கொண்டே உரையாடி கொண்டிருக்கிறான். ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவனுடைய பிஹேவியர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு. இப்படி இருந்த பையனா எனக்கு இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணும். இதாங்க நம்மளுடைய இந்த காலகட்டத்துல உள்ள குழந்தைகள். சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே கோபமாக இருக்கும். சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய இயல்புகள் வந்து இப்படிதான் இருக்கும். அதனால ஒவ்வொரு குழந்தையினுடைய அந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு நம்ம முரட்டுத்தனமா மோசமான பிள்ளைங்க நினைப்போம். அந்த பிள்ளைங்களுடைய உள்ளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாசக்கார பிள்ளைங்களாவும் இருப்பாங்க. அந்த பாசம் அந்த கோபம் எல்லாமே இருக்கும். அப்ப அந்த குழந்தைகளை வந்து அதற்கு ஏற்ப அந்த மோசமான குண நிலங்களை முதன்மைப்படுத்தாம அவங்கள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன அந்த நல்ல பண்புகள், அந்த ஈரம், அந்த பாசம், இது எல்லாத்தையும் நம்ம முதன்மைப்படுத்தி கொண்டு அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்க நிச்சயம் நேர்மறையானவர்களாக நல்லவர்களாக இந்த உலகத்துல மாறுவாங்க. சில நேரங்களில் நம்ம ரொம்ப சேட்டைக்கார பசங்க, மோசமான பசங்க, ரொம்ப வாய் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள் வந்து ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, ஜெபம் செய்துக்குங்க அப்படின்னு நம்ம காமனா சொல்லும் போது அவங்களுடைய சூழ்நிலைகளை சொல்லும் போது நாம எந்த பையனை மோசம்னு நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியா வரும். சில நேரத்துல எனக்கே ரொம்ப அப்படியே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவ்வளவு பாசக்கார பையனா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது போல நம்ம எல்லா இந்த காலத்துல உள்ள குழந்தைகளை பார்த்தீங்கன்னா மேலோட்டமா பார்க்கும்போது செல்பேசிக்கு அடிக்டா இருக்காங்க, சொன்ன பேச்சை கேட்கறது இல்ல, ஓடிட்டே இருக்காங்க, படிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்கள்ட்ட உள்ள அந்த எதிர்மறையான குணங்களை நாம் அடுக்கி கொண்டே அதையே நாள்தோறும் அசை போட்டு கொண்டே இல்லாமல் அவங்கள்ட்ட இருக்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை பற்றி மீண்டும் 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 அவங்க முன்னாடி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அவங்க நிச்சயம் எதிர்காலத்துல ஒரு மாபெரும் தலைவர்களாக, நல்ல அதாவது பல நல்லவற்றை செய்யக்கூடிய நல்லவர்களாக இந்த உலகத்துல மிளிர்வாங்க. அதனால நம்ம குழந்தைகளினுடைய உள்ளத்தை ஆழ் மனதை நாம் படித்து நல்லவற்றை எடுத்து இயம்பி நல்லதொரு சமுதாயத்தை, நல்லதொரு ஒரு குடும்பத்தை படைக்கக்கூடியவர்களாக உருவாக்கலாம். இந்த பகுதி வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி லா ஜெயத்தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.